ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிறந்தாழ்ந்த நமஸ்காரங்கள். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிரதத்தை பருகி கொண்டிருக்கிறோம். போன எபிசோடில் தான் நம்ம சுந்தரி பாய் சுவாமிக்கு எவ்வளோ நெருக்கமாக சேவைகள் செய்து கொண்டிருந்தால், அப்படிப்பட்ட ஒரு கிடைத்தற்கரிய ஒரு பாக்கியம் கிடைச்சும் வாழ்க்கையை அவள் எப்படி தவற விட்டாங்கிறத பற்றியெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த எபிசோடில் ஒரு சாதாரண பெண்மணி நாலஞ்சு பேர் வரா, கிராமத்து பெண்மணிகள். அந்த அக்கல்கோட் சுவாமி வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது ஒரு பெண்மணி என்ன பண்ணுறா, பக்கத்தில் இருக்கிற பெண்மணிகிட்ட, ஏய் அந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற வஸ்துவை எடு அப்படிங்கிறா. அப்படின்னு சொன்ன உடனே சுவாமி சிரிச்சுட்டே, அதுக்கு உண்டான அர்த்தத்தை நீ சொல்லிவிட்டு அந்த வஸ்துவை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது இந்த பெண்ணும் குபீர்னு சிரிச்சிட்றா. சிரிச்சுட்டு ரொம்ப பக்தியோட சுவாமியை நமஸ்காரம் பண்ணுறா. நமஸ்காரம் பண்ணும்போது சுவாமி சொல்கிறார், நீ போய் அந்த வட விருட்சத்தை பிரதட்சணம் பண்ணு, அப்போ தான் உனக்கு அதோடைய அர்த்தம் புரியும் அப்படின்றார். சரின்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணு எழுந்து போய் அந்த வட விருட்சத்தை பிரதட்சணம் பண்ணுறா. பிரதட்சணம் பண்ணிவிட்டு வந்து சுவாமிக்கிட்ட, சுவாமி நான் ரொம்ப சாதாரண பெண், எனக்கு எந்த விதமான அறிவும் கிடையாது, எனக்கு வந்து சமையல் கூட சரியாக பண்ண தெரியாது, அப்படிப்பட்ட நான் வந்து இன்றைக்கி உங்களை நமஸ்காரம் பண்ணி அப்படி ஒரு அருமையான ஒரு அனுகிரகத்தை நான் பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட சொல்கிறா. பஞ்சபாத்திரங்கிறது வந்து நம்ம உடல், ஐம்பூதங்களால் செய்யப்பட்ட உடல், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வஸ்துங்கிறது வந்து ஆத்மா. அதனால் இந்த பஞ்சபாத்திரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வஸ்துவை எடுன்னு சொல்கிறது வந்து ஆத்ம ஞானத்தை பற்றி தான் சொல்கிறதுங்கிறத வந்து ரொம்ப இன்டைரக்டாக புரிஞ்சுட்டு சுவாமிக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்கிறா. எவ்வளோ படித்த பண்டிதர்கள்லாம் இருக்காங்க, எவ்வளோ யோகங்கள்லாம் தெரிஞ்சவங்க, ஹடயோகம் அந்த யோகம் இந்த யோகம்னு யோகங்கள்லாம் தெரிஞ்சவாளே வந்து இந்த வஸ்துவை புரிஞ்சுக்க முடியாமல் இந்த பிரம்ம ஞானத்தை பெற முடியாமல் கஷ்டப்பட்டு இருக்கும்போது என்ன மாதிரி சாதாரண ஒரு பெண்மணி அடுப்படியிலேயே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சமையலுக்காக மட்டுமே போராடிட்டு இருக்கக்கூடியவ எப்படி இந்த பிரம்ம ஞானத்தை நான் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட விளக்கம் கொடுக்குறா. எப்படிப்பட்ட ஞானம் வந்து ஒரு சாதாரண பெண்ணுக்கு அந்த வேதாந்த ஞானம் வந்து சுவாமியுடைய பார்வையினாலேயே கிடச்சிருக்குங்கிறத கேட்டால் அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அந்த பொண்ணு ரொம்ப பரம சந்தோஷமாக சுவாமியுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு ஒரு விதத்தில் ஞானியாகவே அவள் திரும்பி போகிறான்னு சொல்லலாம். ஒரு சாதாரண எளிமையான ஒரு பெண்ணுக்கு சுவாமியுடைய தரிசனத்தினால ரொம்ப ஈஸியாக இப்படிப்பட்ட ஒரு வேதாந்த ஞானம் கிடச்சிருக்கு அப்படின்னாக்க சுவாமியுடைய பக்த வாத்சல்யத்தையும் அதே மாதிரி இந்த பக்தனுக்கு இருக்கக்கூடிய சுவாமி மேலே இருக்கக்கூடிய அபரிமிதமான பக்தியையும் வேறு எப்படி நம்ம கம்பேர் பண்ண முடியும் இல்லையா? இது சுவாமியுடைய அனுகிரகம் தானே. அதே மாதிரி மடே அப்படிங்கிற ஒரு வம்சத்தை சேர்ந்த ஒரு பிராமண தம்பதியர் சுவாமியை வந்து நமஸ்காரம் பண்ண வராங்க. அப்போ காஸ்பாகில் உட்காந்துருக்கார் சுவாமி. எல்லோரும் கூட்டமாக இருக்கும்போது அவள் ரெண்டு பேருமா வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணுறா. அங்கே வரும்போது எல்லாருமே அக்கல்கோட்டை வரவா என்ன பண்ணுவா, வெளியிலேருந்து வரவாள்லாம் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு உடனே நம்ம இப்போல்லாம் போகிற மாதிரி உடனே கிளம்பி அடுத்த பஸ் எத்தனை மணிக்குன்னெலாம் போகாமல் அங்கே வந்து சுவாமிக்கு தரிசனங்கள் பண்ணுறதோடு இல்லாமல் சேவைகள் பண்ணி அங்கே சில நாட்கள் தங்கி இருந்துட்டு தனக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் சுவாமிக்கிட்ட அந்த கரெக்டான ஒரு டைம் கிடைக்கும்போது அவர்கிட்ட அதை முறையிட்டு அதுக்கு உண்டான தீர்வையும் பெற்று கொண்டு போகிறது வழக்கம். அது மாதிரி இந்த பிராமண தம்பதிகள் வந்து சுவாமிக்கிட்ட நமஸ்காரம் பண்ணி, சுவாமி எங்களுக்கு புத்திர பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி சொல்லும்போது சுவாமி உடனே சிரிச்சுட்டே ஒரு தேங்காய் எடுத்து, இந்தா உன் குழந்தை எப்படி அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட மடியில் தூக்கி எறிகிறார். அந்த பெண்மணி அந்த தேங்காயை வாங்கிட்டு பரம சந்தோஷமாக போகிறா. அப்படி போகும்போது அங்கே இருக்கிறவாள்லாம் பார்க்குறா. அதில் ஒருத்தி கேட்குறா அந்த அம்மாட்ட, அம்மா உங்களுக்கு என்ன வயசாகிறது அப்படின்னு கேட்குறா. அவ சொல்கிறா, எனக்கு அறுபது வயசாகிடுது அப்படின்றா. அறுபது வயசான தம் ஒரு பெண் தம்பதியரில் அந்த பெண்ணுக்கே அறுபது வயசாகிடுது. அந்த அறுபது வயசில் அவளுக்கு குழந்தை பிறக்குமா? நம்ம தான் யோசிச்சு பார்க்கணும். ஆனால் அப்படிப்பட்ட பெண்ணு கூட சுவாமி கொடுத்த தேங்காயை வாங்கிட்டு நம்பிக்கையோடு போய் சுவாமி ஆசீர்வாதம் பண்ணான்னா ஏன் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பரம சந்தோஷமாக போகிறா. அவளுக்கு சுவாமியோட அனுகிரகத்தினால புத்திர பாக்கியம் நடக்கிறது. அந்த புத்திர பாக்கியம் கிடைச்ச உடனே அந்த குழந்தைய எடுத்துன்னு வந்து சுவாமியோட மடியில் போட்டு ஆசீர்வாதம் வாங்கின்னு போகிறா. அவள் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கா. அவகிட்ட அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர்னு யாராவது சொல்ல ஆரம்பித்தாலே அவள் கண்கள்லேருந்து பொல பொல பொலன்னு தண்ணி வந்துடும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், சத்துவ உணர்ச்சிகள் மிகும்போது கண்கள்லேருந்து தானாக தண்ணி வரும். இது வந்து சாய் சச்சரிதத்தில் கூட சொல்லியிருக்கார். யார் வந்து சச்சரிதத்தை படிக்கும்போதோ பாபாவை பற்றி கேள்விப்படும் போதோ சத்துவ உணர்ச்சிகள் மிகுந்து கண்கள்லேருந்து தார தாரையாக தண்ணீர் வருதோ அவளுக்கு பக்தி பூரணமாயின்ருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இந்த அம்மா வந்து அவ்வளோ அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் மேலே பக்தி ஜாஸ்தியாகி அதோடைய பலனாக அந்த வயசுலேயும் அவளுக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடச்சி ரொம்ப சந்தோஷமாக திரும்பி போகிறா.
அதே மாதிரி சுவாமி வந்து பக்கத்துலேயே கேசின்னு ஒரு நகரம் இருக்குது. அப்பப்போ அந்த கேசிங்கிற நகரத்துக்கு போவார். அங்கே அப்பா பாட்டேல் அப்படின்றவர் ஒருத்தர் இருக்கார், சுவாமியோட பக்தர். அந்த அப்பா பாட்டேலுங்கிறவர் வந்து பாட்டேல் அப்படின்னு சொன்னாலே அந்த கிராமத்துக்கு தலைவர், அந்த மாதிரி ஒரு பட்டம் அது. அந்த அப்பா பாட்டேல் வந்து சுவாமி மாருதி கோயிலில் வந்து இருக்கார் அப்படின்னு கேள்விப்பட்டு சுவாமி மாருதி கோயிலில் உட்காந்துருக்காருனோடனே அவரை தரிசனம் பண்ணுறதுக்காக தன்னோட மனைவியை அழைச்சி கொண்டு போகிறார். இப்போ அழைச்சின்னு போய் சுவாமி நமஸ்காரம் பண்ணும்போது அந்த ஏரியாவிலேருந்து ஒரு நவாப் அவர் வரார், குதிரை மேலே வரார். குதிரை மேலே வந்து சுவாமியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு சுவாமிக்கு இவ்வளோ தூரம் வரவேற்பு இருக்குது, சுவாமி எல்லோரும் வந்து பார்க்குறா தரிசனம் பண்ணுறாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவரும் சுவாமிகிட்ட என்ன சொல்கிறார், சுவாமி தயவு செஞ்சு எங்களுடைய நகரத்துக்கும் நீங்கள் வந்து எங்களை அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சுவாமி ரொம்ப வினயத்தோடு கேட்குறார். ஆனால் அவர் ரொம்ப ஒரு பெருமையாக ஒரு பெரிய குதிரையில் வந்து சுவாமியை பார்க்கும்போது, எப்போவுமே மகான்களை பார்க்க போகும்போது நம்ம எந்த வாகனத்தில் வந்தாலும் ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர் முன்னாலே அந்த வாகனத்தை நிறுத்திட்டு வினயமாக இறங்கி நடந்து போய் தான் அந்த சுவாமியை பார்க்கணும். இந்த வாசலில் போய் கார்லேருந்து இறங்குறது, அதே மாதிரி இந்த குதிரையில் பெரிய குதிரையில் கம்பீரமாக வந்து சுவாமிக்கு முன்னால் இறங்குறது, இதெல்லாம் வந்து ஒரு மரியாதையோடையே சேர்த்து கிடையாது. அதனால தான் இது வந்து இதே மாதிரி பல கதைகள் இந்த விஷயங்களில் இருக்குது. நம்ம மாணிக்க பிரபு சமஸ்தானத்தில் பார்க்க அவரை பார்க்க வருவோம், அதே மாதிரி சில பேர் வருவா. அதெல்லாம் அவர் வந்து சுவாமி வந்து அவளுடைய தவறை அவருக்கு காமிச்சு கொடுத்துருப்பார். அதே மாதிரி நம்ம சதாசிவ பிரம்மேந்திரால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகாபெரிய ஞானி, அவருடைய சமாதிக்கு ஒரு ஆச்சாரியர் வரும்போது அவர் வந்து பல்லக்கில் வரார். ஆனால் அந்த பல்லக்கு நகர்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் உடனே கேட்குறாரு, உங்களுக்கெல்லாம் ஏதாவது கஷ்டமாக இருக்கான்னு கேட்குறாரு. அந்த பல்லக்கு தூக்கின்னு வரவாள்கிட்ட அவெல்லாம் சொல்கிறா, யாரோ எங்களை அப்படியே பிடிச்சி தள்ளுற மாதிரி இருக்குது பேக்கில் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. உடனே என்னென்னு இறங்கி பார்த்துட்டு இவர் உடனே அவரோட ஞான திருஷ்டியில் தெரியறது நம்ம பண்ணுறது தான் தப்புன்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு அடிக்கும் நமஸ்காரம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி எழுந்து எழுந்து நடந்து போய் அந்த சமாதியில் போய் அவர் சேவிக்க போகிறார். அந்த மாதிரி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் இவர் இந்த மாதிரி பண்ணின உடனே சுவாமி உடனே சொல்கிறார், எனக்கு ஒரு சின்ன குதிரையை கொண்டு வா, நான் அதில் வரேன் அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ உன்னோட அகம்பாவத்தை குறைச்சிட்டு நீ என்னை கூப்பிட்டேன்னா நான் வருவேன்னு அர்த்தம். ஆனால் இது அவருக்கு புரியாமல் என்ன பண்ணுறார், உடனே பக்கத்தில் இருக்கிற காவலாளியை பார்க்குறார். அந்த காவலாளி போய் உடனே நான் சின்ன குதிரை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வரான். அவன் கிளம்பி கிளம்பி வந்தான்னாக்க இந்த பாட்டேல் வீட்டில் பார்த்தா ஒரு பெண் குதிரை இருக்குது. அவன் உடனே ஒரு முந்நூறுரூபாயை கொடுத்து அந்த பெண் குதிரையை வாங்கிட்டு அதை பிடிச்சி இழுத்துட்டு சுவாமியை கூட்டின்னு போகிறதுக்காக வரலான்னு சொல்லிட்டு இழுக்கிறான் இழுக்கிறான், அந்த குதிரை வரமாட்டேங்கிறது. அப்போது பட்டேலும் சரி அவரோட ஒய்ஃபும் சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கா. அவரோட வயதான அம்மா மட்டும்தான் அவங்க வீட்டில் இருக்கா. அந்த அம்மா வந்து சொல்கிறா, இந்த குதிரையை போட்டு அப்படி இழுக்காத, கொஞ்ச நேரம் இரு, பாட்டில் வருவார், நீ அப்புறம் அழைச்சின்னு போன்னு சொல்கிறார்.
ஒரு பெரிய காவலாளி ஒரு வயதான பெண் சொல்கிறத கேட்பாரா, ரொம்ப அகம்பாவத்தோடு அவர் அந்த குதிரையை பிடிச்சி இழுக்க இழுக்க முயற்சி பண்ணுறார். உடனே அந்த அம்மா ஓடி போய் அந்த கோவிலில், மாருதி கோவிலில் போய் அந்த பாட்டில்கிட்ட சொல்கிறார், அந்த மாதிரி ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்னோடனே அவர் பாட்டில் அங்கேருந்து வந்து இவர்கிட்ட சொல்கிறார், அந்த காவலாளிக்கிட்ட, ஐயா நான் தான் இந்த கிராமத்துக்கு தலைவன், என்கிட்ட நாலு நல்ல குதிரைகள் இருக்குது, நான் அந்த நாலு குதிரை வேணாலும் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், இந்த சின்ன பெண் குழந்தையை போட்டு அப்படி இழுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு குதிரையும் கொடுத்துட்றேன்னு சொன்ன உடனே அவன் உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த குதிரையை வாங்கிட்டு போகிறான். இதுலேருந்து என்ன தெரியறதுன்னு கேட்டால், அப்போது அக்கல்கோட் சுவாமி வந்து ரொம்ப கிளியராக சொல்லி கூட இவன் அகம்பாவத்தை விடாமல் குதிரைகளை வாங்கிட்டு அதே மாதிரி அகங்காரத்தோடு வரும்போது சுவாமி உடனே பார்த்த உடனே நான் வரமாட்டேன் அப்படின்றார். நான் வரமாட்டேன்னு சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப பெருத்த ஏமாற்றமாக போயிடுறது. எப்படி நம்ம வந்து ஒரு சுவாமி கிட்ட போகும்போது ரொம்ப மரியாதையோடு ரொம்ப அடக்கத்தோடு போகணுமோ, அது எல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி தன்னுடைய அகம்பாவத்தோடையும் ஒரு கர்வத்தோடையும் போகும்போது எங்கே அகம்பாவமும் கர்மமும் இருக்கோ அங்கே வந்து இறைவனுடைய ப்ரசன்ஸோ இறைவனுடைய விருப்பமோ இருக்கவே இருக்காது. அதனால தான் பாபாவுடைய ஆரத்தியில் கூட என்ன சொல்கிறோம், அகம்பாவஹீனம் பிரசன்னாத்ம பாவம்னு சொல்கிறோம். ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், எங்கே அகம்பாவத்தை ஹீனம் பண்ணுறோமோ, ஹீனம் பண்ணுறதுன்னா அகம்பாவத்தை உரிக்கிறது, தோல் உரிக்கிறது. தோல் உரிச்சிட்டோம்னா அப்போ உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்ம பாவம் பிரசன்னமாகும். இறைவன் வந்து அப்போ எல்லாருக்கும் நமக்கு தரிசனம் கொடுப்பார். நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய இறைவன் வந்து நமக்கு தரிசனம் கொடுத்து நீயும் நானும் ஒன்றுதான்ங்கிறத புரிய வைப்பார் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அதனால் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் நான் வர முடியாதுன்னு சொல்லி சொல்லிடுறார். இருந்தால் கூட அங்கே அகம்பாவம் குறையவே இல்லை. இந்த அகம்பாவம் குறையாததுனால என்ன நடக்கிறதுங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்லேயும் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.